இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல மகத்துவம் நிறைந்த மார்கழி மாத சிறப்புகளை பத்தி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகின்றீர்கள் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என பகவான் கிருஷ்ணர் இம்மாதத்தை சிறப்பித்து கூறியிருக்கின்றார். இந்த மாதம் ஆன்மீகத்தில் தேவர்களுக்கான அதிகாலை நேரமாக குறிப்பிடப்படுகின்றது. எனவே இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாட்டிற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழ் வருடத்தில் ஒன்பதாவது மாதம் மார்கழி ஆகும். இம்மாதம் தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இம்மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்து விட்டு வாசலில் வண்ண கோலமிட்டு இறை வழிபாடு செய்வது வழக்கமாக மேற்கொள்ளப்படுகின்றது. ஓசோன் படலமானது பூமிக்கு மிக அருகில் உள்ள மாதம் இம்மாதம். எனவே சுத்தமான காற்றை சுவாசித்து உடல் நலனை பேணும் பொருட்டு அதிகாலை வழிபாடு இம்மாதத்தில் மேற்கொள்ளப்படுகின்றது. இம்மாதத்தில் மேற்கொள்ளப்படும் அதிகாலை இறை வழிபாடு பற்றி மாணிக்க வாசகர் திருவெம்பாவையிலும் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலும் போற்றியுள்ளனர். மார்கழியில் அதிகாலை வழிபாட்டில் கோவில்களில் வேதங்களுக்கு பதிலாக திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, ஆழ்வார் பாசுரம் பாடப்படுகின்றன. இம்மாதத்தில் மிருகசீட நட்சத்திரத்தில் என்றும் பதினாறு மார்க்கண்டேயர் பிறந்தார். எனவே மரணத்தை வெல்லும் மாதம் மார்கழி என்று மார்க்கண்டேய புராணம் கூறுகின்றது. மிருத்யுஞ்ச ஓமம் செய்ய இந்த மாதம் சிறந்ததாக கருதப்படுகின்றது. இம்மாதத்தில் திருவாதிரை, வைகுண்ட ஏகாதசி, அனுமன் ஜெயந்தி, பாவை நோன்பு, திருவெம்பாவை நோன்பு, படி உற்சவம், விநாயகர் சஷ்டி விரதம், உற்பத்தி ஏகாதசி போன்ற விழாக்கள், பண்டிகைகள், விரத முறைகள் பின்பற்றப்படுகின்றன. இம்மாதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக திருவாதிரை திருவிழா மார்கழியில் பௌர்ணமியை ஒட்டிய திருவாதிரை நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுகின்றது. இவ்விழாவானது சிவபெருமானின் வடிவமான ஆடலரசன் நடராஜருக்கு கொண்டாடப்படுகின்றது. திருவாதிரை கொண்டே சிவபெருமானுக்கு ஆதிரை என்ற பெயர் வழக்கத்தில் உள்ளது. இவ்விழாவானது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இவ்விழா பற்றி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர் தமது பாடல்களில் குறிப்பிட்டுள்ளனர். திருவாதிரை தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகத்தின் ஒரு சில பகுதிகள், இலங்கையில் உள்ள தமிழ் மக்கள் ஆகியோரால் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. தமிழ்நாட்டில் திருச்சிற்றம்பலம் என்னும் தில்லை சிதம்பரத்திலும் உத்தர கோச மங்கையிலும் இவ்விழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இவ்விழாவின் போது திருவாதிரை களியும் ஏழு கறிக்கூட்டும் இறைவனுக்கு படைக்கப்படுகின்றன. திருவாதிரைக்கு ஒருவாய் களி என்பது இவ்விழா பற்றிய பழமொழியாகும். இன்றைய தினம் இவ்விரத முறை மேற்கொள்ளப்படுகின்றது. இவ்விரதம் சிவனுக்கு உகந்ததாக கருதப்படுகின்றது. இவ்விரத வழிபாடு மேற்கொண்டால் நடனக்கலையில் சிறக்கலாம். வைகுண்ட ஏகாதசி மார்கழியில் வளர்ப்பிறை ஏகாதசியில் கொண்டாடப்படுகின்றது.
வைகுண்ட ஏகாதசியில் திருமால் வழிபாடு மிக சிறப்பாக மேற்கொள்ளப்படுகின்றது. பெரும்பாலும் எல்லா இந்து மக்களாலும் இத்தினத்தில் விரத முறையை மேற்கொள்ளப்படுகின்றது. திருமாலை வழிபடும் விரத முறைகளில் இது மிக சிறந்ததாக கருதப்படுகின்றது. காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரமும் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்பது இவ்விரதம் பற்றிய பழமொழியாகும். இவ்விழாவில் சொர்க்க வாசல் திறப்பு என்பது முக்கிய நிகழ்ச்சியாகும். வைகுண்ட ஏகாதசி அன்று துளசி நீரினை மட்டும் உட்கொண்டு பகல் மற்றும் இரவு விழித்திருந்து திருமால் பற்றிய பாடல்கள் பாடி விரத முறை மேற்கொள்ளப்படுகின்றது. இவ்விரத வழிபாடு வைகுண்ட பதவி என்னும் மோட்சத்தை நல்கும் என்று கருதப்படுகின்றது. பாவை நோன்பு. ஆயர்பாடியில் கோபியர்கள் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் ஆற்றுக்கு சென்று நீராடி மண்ணால் செய்த காத்தியாயனி தேவியை வழிபட்டு தங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க வழிபாடு நடத்தினர். பெண்கள் கடைபிடித்த விரதமாயின் இவ்விரதம் பாவை நோன்பு என்று வழங்கலாயிற்று. ஆண்டாள் பாவை நோம்பினை மேற்கொண்டே அரங்கனை கணவனாக அடைந்தாள். ஆண்டாள் பாவை நோம்பின் போது நெய், பால் முதலியவற்றை உண்ணாமலும் கண்ணுக்கு மையிடாமல் தலையில் மலர் சூடாமல் புற அழகில் நாட்டம் செலுத்தாமல் இறை நாட்டத்தில் மட்டும் மனதினை செலுத்தி பாவை நோம்பினை மேற்கொண்டாள். எனவே கன்னி பெண்கள் நல்ல கணவன் கிடைக்க மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி கோவிலுக்கு சென்று ஆண்டாள் எழுதிய திருப்பாவையை பாடி வழிபாடு நடத்துகின்றனர். திருமணமான பெண்கள் மகிழ்ச்சியான மனவாழ்வு நீடிக்க வேண்டியும் குடும்ப நலன் வேண்டியும் இவ்விரதத்தினை மேற்கொள்கின்றனர். பாவை நோன்பு இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. திருவெம்பாவை நோன்பு. திருவெம்பாவை நோன்பு என்பது மார்கழியில் வரும் திருவாதிரைக்கு ஒன்பது நாட்களுக்கு முன்பு கடைபிடிக்கப்படுகின்றது. அதாவது திருவாதிரையோடு சேர்ந்து விரதம் நாட்கள் மொத்தம் பத்து நாட்கள் ஆகும். இந்நோன்பில் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவகாமியுடன் கூடிய நடராஜரை வழிபடுவர். இவ்விரதத்தின் போது ஒரு வேளை அவித்த உணவினை மட்டுமே உண்பர். இவ்விரதத்தினை பெரும்பாலும் கன்னி பெண்கள் கடைபிடிப்பர். இவ்விரதத்தின் போது திருவெம்பாவை பாடல்கள் பாடப்படுகின்றன. இவ்வழிபாட்டில் பிட்டு படைக்கப்படுகின்றது. இதனால் இவ்வழிபாடு பிட்டு வழிபாடு என்று அழைக்கப்படுகின்றது. படி உற்சவம். ஆண்டுதோறும் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி மலை மேல் உள்ள முருகன் கோவிலில் படி உற்சவம் என்ற விழா சிறப்பாக நடைபெறுகின்றது. அன்றைய தினம் பக்தர்கள் குழுக்களாக மலைப்படிகளின் ஒவ்வொரு படியிலும் நின்று திருப்புகழ் பாடல்களை பாடுகின்றனர். இவ்விழா அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணியில் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. விநாயகர் மற்றும் சஷ்டி விரதம். இவ்விரதம் கார்த்திகை மாத வளர்ப்பிறை பிரதமை முதல் தொடங்கி மார்கழி மாத வளர்ப்பிறை சஷ்டி வரை மொத்தம் இருபத்தோரு நாட்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. இவ்விரதம் முறையில் ஆண்கள் வலக்கையிலும் பெண்கள் இடக்கையிலும் இருபத்தோரு இழைகளான காப்பினை கட்டி கொள்கின்றனர். முதல் இருபது நாட்களும் ஒரு வேளை மட்டும் உணவினை உட்கொள்கின்றனர்.
கடைசி நாள் முழுவதும் உபவாசம் மேற்கொள்கின்றனர். விரதத்தின் நிறைவு நாள் அன்று பலவிதமான உணவுப் பொருட்களை தானமாக கொடுப்பர். இவ்விரதத்தின் பலனாக நல்ல வாழ்க்கை துணை, நற்புத்திர பேறு ஆகியன கிடைக்கின்றன. அனுமன் ஜெயந்தி. மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரத்தோடு கூடிய அமாவாசை அன்று அனும ஜெயந்தி தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகின்றது. அனும ஜெயந்தி அன்று விரதம் மேற்கொண்டு மன உறுதி, ஆற்றல், தைரியம் ஆகியவற்றை அருளுமாறு பிரார்த்தனை மேற்கொள்ளப்படுகின்றது. அனுமனுக்கு சிறப்பு வழிபாடும் ஆராதனைகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. உற்பத்தி ஏகாதசி. மார்கழி மாத தேய்பிறை ஏகாதசி உற்பத்தி ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. இத்தினத்தில் விரத முறை மேற்கொண்டு திருமாலை வழிபட சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும். பகையை வெல்ல உதவும். ரமண மகரிஷி, அன்னை சாரதா தேவியார், பாம்பன் சுவாமிகள் ஆகியோர் இம்மாதத்தில் தோன்றியோர் ஆவர். மார்கழியில் கோலமிட்டு சாண பிள்ளையார் பிடித்து கோலத்தில் வைத்து பிள்ளையார் வழிபாடு மேற்கொள்ளப்படுகின்றது. படி உற்சவம் நடத்தி முருகப்பெருமான் இம்மாதத்தில் சிறப்பிக்கப்படுகின்றார். திருவாதிரை கொண்டாட்டத்தில் சிவபெருமான் வணங்கப்படுகின்றார். வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடித்து திருமால் போற்றப்படுகின்றார். பெண்கள் பாவை நோன்பின் மூலம் ஆதிசக்தி அன்னையை வழிபடுகின்றனர். இவ்வாறு மார்கழியில் பிள்ளையார், முருகபெருமான், சிவபெருமான், திருமால், ஆதிசக்தி என எல்லா கடவுளரும் வழிபடப்படுகின்றனர். இதுவே மார்கழி மாதத்தின் சிறப்பாகும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.